உலகம் இப்போ ஒரு மிகப்பெரிய போர் முனையில நிக்குதோ அப்படிங்கிற ஒரு நடுக்கம் எல்லா நாட்டு மக்களிடமும் வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பக்கம் இஸ்ரேல் காசா போர், இன்னொரு பக்கம் உக்ரைன் ரஷ்யா மோதல். ஆனா இப்போ இதைவிட பெரிய ஒரு பதட்டம் உருவாகியிருக்கு. அதுதான் அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையேயான நேரடி மோதல். இது ஏதோ பேச்சுவார்த்தை அளவுல இல்லாம நிஜமாவே அமெரிக்க படைகள் ஈரானை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கு. இது வெறும் மிரட்டலா, இல்ல உண்மையாவே மூன்றாம் உலகப் போர் ஆரம்பமாக போகுதா? இதனால இந்தியாவுக்கு வரப்போற பொருளாதார சிக்கல்கள் என்ன? இதையெல்லாம் தான் நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல மேற்கு ஆசியாவுல மிகப்பெரிய ராணுவ நகர்வுகள் நடந்திருக்கு. குறிப்பா ஜோர்டன் நாட்டுக்கு அமெரிக்காவோட பன்னெண்டுக்கும் மேற்பட்ட எஃப் பதினைந்து போர் விமானங்கள் வந்து இறங்கியிருக்கு. இது மட்டுமில்லாம போர் விமானங்களுக்கு நடுவானிலேயே எரிபொருள் நிரப்பக்கூடிய நான்கு டேங்கர் விமானங்களும் அங்க தயார் நிலையில இருக்கு.
வான்வழி தாக்குதலுக்கு இவ்வளவு முன்னேற்பாடுகள் நடக்கும்போதே கடல் வழியாவும் அமெரிக்கா தன்னோட பலத்தை காட்ட ஆரம்பிச்சிருக்கு. உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்த போர்க்கப்பல்களில் ஒன்றான U S S Abraham Lincoln aircraft carrier இப்போ மலாக்கா ஜலசந்தியை தாண்டி மேற்கு ஆசியாவை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இதோட ஒரு முழு கப்பல் படையும், அதாவது ஸ்ட்ரைக் குரூப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பல பாதுகாப்பு கப்பல்களும் அணிவகுத்து வர்றதுதான் இப்போ ஈரான் நாட்டுக்கு விடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய சிக்னல். இன்னும் ஒரு அஞ்சிலிருந்து ஏழு நாட்களுக்குள்ள இந்த கப்பல் படை அதோட இலக்கு அடைஞ்சிடும்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஏன் முக்கியம்னா, இதுக்கு முன்னாடி இந்த கப்பல் தென் சீன கடல்ல நிலைநிறுத்தப்பட்டிருந்தது. ஆனா இப்போ அங்கிருந்து இத அவசர அவசரமா அமெரிக்கா இங்க மாத்திருக்கு. இதையெல்லாம் பார்க்கும்போது அமெரிக்கா ஏதோ ஒரு பெரிய திட்டத்தோட தான் செயல்படுதுன்னு தெளிவா தெரியுது.
இந்த இடத்துல தான் டொனால்ட் ட்ரம்போட அதிரடி முடிவுகள் கவனிக்கத்தக்கதா இருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி ஈரான் மேல தாக்குதல் நடத்தலாம், அங்க இருக்கிற உச்சபட்ச தலைவர் கமேனியை தூக்கலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு போடுற நிலைக்கு ட்ரம்ப் போனதா செய்திகள் வெளியானது. ஆனா கடைசி நிமிஷத்துல அவர் அந்த முடிவை வாபஸ் வாங்கிட்டாரு. என்னை யாரும் கன்வின்ஸ் பண்ண முடியாது, நானே என்னை கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டேன்னு ட்ரம்ப் ஒரு பிரஸ் மீட்ல ரொம்ப கேஷுவலா சொன்னாரு. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு ராஜதந்திரம் இருக்குன்னு சொல்லப்படுது. ஈரானை இப்போ தாக்கினா அந்த நாட்டுக்கு சொந்தமான ஏவுகணைகள் மத்திய கிழக்கு நாடுகள்ல இருக்கிற அமெரிக்க தளங்களை தேடி தேடி தாக்கும். இதனால சவுதி அரேபியா, கத்தார், ஜோர்டான் போன்ற நாடுகள் தங்களுக்கு ஆபத்து வந்துடும்னு ட்ரம்புக்கு பயங்கரமான பிரஷர் கொடுத்திருக்காங்க.
இதனால தான் இப்போதைக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர், அதாவது உளவியல் ரீதியான மிரட்டலை அமெரிக்கா கையில் எடுத்திருக்கு.
இந்த உலக அரசியல் மாற்றங்கள் ஒரு பக்கம் இருக்கு, இது சாமானிய மக்களான நம்மையும் நம்ம நாட்டையும் எப்படி பாதிக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? இங்கேதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அமெரிக்கா டாலரை ஒரு ஆயுதமா பயன்படுத்துதுங்கிறது இப்போ வெளிப்படையாவே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? அமெரிக்கா சொல்றத இந்தியா கேட்டுத்தான் ஆகணுமா, இல்ல நாம தனித்து ஒரு முடிவெடுக்கணுமா? உங்க கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். அமெரிக்கா ஈரான் மேல தாக்குதல் நடத்தினா மட்டும் இல்ல, ஈரான் கூட வர்த்தகம் செய்யற நாடுகள் மேல அதிகப்படியான வரிகள், அதாவது டாரிஃப் விதிக்க போறோம்னு ட்ரம்ப் மிரட்டியிருக்காரு. ஈரான் கூட வர்த்தகம் செய்யற நாடுகள்ல இந்தியாவும் ஒண்ணுங்கிறதால இது நமக்கு ஒரு மிகப்பெரிய சவாலா மாறப்போகுது. இத கையாள இந்தியா இப்போ ஒரு ரகசிய ஆயுதத்தை எடுக்க போறதா தகவல்கள் வருது.
அது என்ன ஆயுதம்? அதுதான் பிரிக்ஸ் நாடுகளுக்கான தனி டிஜிட்டல் நாணயம். இந்திய ரிசர்வ் வங்கி இப்போ மத்திய அரசுக்கு ஒரு முக்கியமான பரிந்துரையை முன் வச்சிருக்கு. சர்வதேச வர்த்தகத்துல டாலரோட ஆதிக்கத்தை உடைக்க பிரிக்ஸ் நாடுகளுக்குள்ள ஒரு பொதுவான டிஜிட்டல் கரன்சியை கொண்டு வரணும்னு ஆர்பிஐ சொல்லியிருக்கு. அதாவது நாம ரஷ்யா கூடயோ இல்ல ஈரான் கூடயோ வர்த்தகம் செய்யும்போது டாலருக்கு பதிலா இந்த டிஜிட்டல் நாணயத்தை வைத்து நேரடியா பணப்பரிமாற்றம் செஞ்சுக்கலாம். இதனால அமெரிக்கா போடக்கூடிய பொருளாதார தடைகள் நம்ம வர்த்தகத்தை பாதிக்காது. வர்ற பிப்ரவரி ஒன்னாம் தேதி இந்தியாவோட பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட போகுது. இந்த முறை பட்ஜெட் மேல முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா ட்ரம்ப் போட போற வரிகளை சமாளிக்க இந்தியா எப்படி தன்னை தயார் செஞ்சுக்க போகுதுங்கிறது இந்த பட்ஜெட்ல தான் தெரிய வரும். சர்வதேச நாணய நிதியம், அதாவது ஐஎம்எஃப், இந்தியாவோட வளர்ச்சி ஏழு புள்ளி மூன்று சதவீதமா இருக்கும்னு கணிச்சிருக்காங்க. இது நமக்கு ஒரு பாசிட்டிவான செய்தி தான். ஆனா அதே சமயம் அடுத்த ரெண்டு வருஷங்கள்ல ஒரு சின்ன ஸ்லோ டவுன் இருக்கலாம்னு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. ஏன்னா அமெரிக்கா போட போற வரிகள் நம்ம ஏற்றுமதிய பாதிக்கும். இப்போதைக்கு இந்தியா தன்னோட ஏற்றுமதிய ஒரே நாட்டை நம்பி இல்லாம பல நாடுகளுக்கு பிரிச்சு கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ரஷ்யா ஏற்கனவே தன்னோட சந்தைய இந்தியாவுக்கு திறந்து விட்டுட்டாங்க. அமெரிக்கா நோ சொன்னாலும் கவலைப்பட வேண்டாம், எங்க கிட்ட வந்து வியாபாரம் பண்ணுங்கன்னு ரஷ்யா கூப்பிடுது. இதுபோல மற்ற நாடுகளும் ஒத்துக்கிட்டா டாலர் மேல இருக்கிற நம்ம டிபெண்டன்சி மொத்தமா குறைஞ்சிடும். ஆனா இத அமெரிக்கா சும்மா வேடிக்கை பார்க்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இல்ல.
அமெரிக்கா இப்போ ஒரு விசித்திரமான வேலையை செஞ்சுட்டு இருக்கு. காசாவுல நடந்த போரினால அந்த இடமே இப்போ சுடுகாடு மாதிரி மாறியிருக்கு. அங்க மறுசீரமைப்பு வேலைகளை செய்ய போர்ட் ஆஃப் பீஸ் அப்படின்னு ஒரு அமைப்பை ட்ரம்ப் உருவாக்கியிருக்காரு. இது பார்க்கறதுக்கு ஒரு அமைதிக்கான அமைப்பு மாதிரி தெரிஞ்சாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய பிசினஸ் பிளான் இருக்கு.
காசாவை குண்டு போட்டு அழிச்சது இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான். ஆனா அதை திரும்ப கட்டப்போற செலவுக்கு பணத்தை உலக நாடுகளிடம் கேட்கிறாரு ட்ரம்ப். இதற்காக பிரதமர் மோடி, ரஷ்ய அதிபர் புதின், பாகிஸ்தான் பிரதமர், துருக்கி அதிபர்னு பலருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இதோட மெம்பர் ஆகணும்னா ஒரு குறிப்பிட்ட தொகையை நாடுகள் கட்டணுமா. இஸ்ரேல் இதிலிருந்து நைஸா ஒதுங்கிக்கிச்சு. நாங்க ஒரு பைசா கூட தரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இது எந்த மாதிரியான உலக அரசியல்னு பாருங்க. அழிச்சவங்க காசு கொடுக்க மாட்டாங்க, ஆனா அதை சரி பண்ண மத்த நாடுகள் பணம் கொடுக்கணும். சரி, இந்த இக்கட்டான சூழ்நிலையில இந்தியாவோட நிலைப்பாடு என்ன? நாம அமெரிக்கா பக்கம் போகணுமா இல்ல ரஷ்யா பக்கம் போகணுமா? இந்தியா இதுவரைக்கும் நியூட்ரல், அதாவது நடுநிலையான ஒரு ஸ்டாண்டை எடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனா ட்ரம்ப் இத விரும்பல. ஒன்னு எங்க பக்கம் வா, இல்லன்னா எதிரி பக்கம் போ அப்படிங்கிறது தான் அவரோட கொள்கையா இருக்கு. இந்தியாவோட இந்த நடுநிலைய எப்படியாச்சும் உடைக்கணும்னு அவர் பல வழிகள்ல நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காரு. குறிப்பா உக்ரைன் ரஷ்யா விவகாரத்துல இந்தியா ரஷ்யாவுக்கு ஆதரவா இருக்கிறதா அமெரிக்கா கருதுது. அதே சமயம் ஈரானோட கச்சா எண்ணெய் வர்த்தகத்தையும் நம்ம நிறுத்தணும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. ஆனா இந்தியாவுக்கு தன்னோட எரிசக்தி பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல தான் இந்தியாவோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்களோட பங்கு ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு ஜனவரி இருபதாம் தேதி அஜித் தோவல் அவர்களோட பிறந்த நாள். இந்தியாவோட ஜியோபாலிட்டிக்ஸ் மற்றும் பாதுகாப்பு விவகாரங்கள்ல இவரோட முடிவுகள் தான் பல நேரங்கள்ல திருப்புமுனையா அமைஞ்சிருக்கு. ஒரு தனிநபர் மொத்த நாட்டையும் மாத்திட முடியாதுன்னாலும் ஒரு நாட்டோட திசையை தீர்மானிக்கிற இடத்துல அவர் இருக்காரு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ரெண்டு பெரிய சவால்கள் இருக்கு. ஒன்னு, உள்நாட்டு தயாரிப்புகளை, அதாவது மேக் இன் இந்தியா திட்டத்தை இன்னும் வேகப்படுத்தணும். அமெரிக்கா ஒருவேளை நம்ம பொருட்கள் மேல அதிக வரி விதிச்சா அதை சமாளிக்க நமக்கு வலுவான உள்நாட்டு சந்தை வேணும். ரெண்டாவது, வர்த்தகத்தை பல நாடுகளுக்கு விரிவுபடுத்தணும். அமெரிக்காவுக்கு மட்டும் ஏற்றுமதி செய்யாம ஆப்பிரிக்கா, ஐரோப்பா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு நம்ம கவனத்தை திருப்பணும்.
இதுவரைக்கும் நாம பார்த்த தகவல்கள்ல இருந்து ஒன்னு தெளிவா தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உலக அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்துக்கான வருஷமா இருக்க போகுது. அமெரிக்கா ஒருபுறம் ராணுவ பலத்தை காட்டி ஈரானை மிரட்டினாலும் மறுபுறம் டாலரோட மதிப்பை தக்க வைக்க போராடிக்கிட்டு இருக்கு. இந்தியா இப்போ ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. பிரிக்ஸ் நாடுகளோட டிஜிட்டல் கரன்சி மட்டும் உண்மையாவே நடைமுறைக்கு வந்துடுச்சுன்னா அது அமெரிக்காவோட பொருளாதார ஆதிக்கத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியா அமையும். ஆனா அது அவ்வளவு சுலபமா நடந்துருமான்னு கேட்டா அதுக்கு முன்னாடி நாம பல சவால்களை கடக்க வேண்டியிருக்கும். ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் போர் வந்தா கச்சா எண்ணெய் விலை தாறுமாறா உயரும். அது இந்தியாவோட பணவீக்கத்தை பாதிக்கும். இதையெல்லாம் சமாளிக்கத்தான் பிப்ரவரி பட்ஜெட்ல சில முக்கியமான அறிவிப்புகளை நாம எதிர்பார்க்கிறோம்.
கடைசியா ஒரு விஷயம், ட்ரம்ப் இப்போ இந்தியாவுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்காரு. ஆனா அந்த அழைப்புக்குள்ள ஒரு பெரிய பொறுப்பும் அதே சமயம் ஒரு நிதி நெருக்கடியும் இருக்கு.
காசா மறுசீரமைப்புல இந்தியா பங்கெடுக்கிறது நமக்கு ஒரு நற்பெயரை கொடுக்கும்னாலும் அதற்கான நிதி எங்கிருந்து வருங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஒட்டுமொத்தமா பார்த்தா இந்தியா இப்போ ஒரு கத்தி மேல நடக்கிற சூழல்ல தான் இருக்கு. ஒரு பக்கம் நட்பு, இன்னொரு பக்கம் நாட்டின் பொருளாதாரம். இதுல நாம எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்கும். சரி, இந்த ஒட்டுமொத்த விவகாரத்துல இந்தியா எடுக்க வேண்டிய சரியான முடிவு எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? நாம அமெரிக்காவுக்கு கட்டுப்பட்டு போகணுமா, இல்ல ரஷ்யா மற்றும் பிரிக்ஸ் நாடுகளோட சேர்ந்து ஒரு புது பொருளாதார பாதையை உருவாக்கணுமா? உங்க ஆலோசனைகளை தாராளமா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற முக்கியமான உலக அரசியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.